சகல தோஷங்களையும் நீக்கக்கூடிய கன்னி வழிபாடு, அதாவது சப்த மாதர்கள் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் பாரம்பரியமாகவே வாழையடி வாழையாக ஒரு வழிபாடு நடத்தி இன்னைக்கும் அதை வந்து அவங்களுடைய சந்ததியினர்களாகிய நாம் இன்னைக்கும் அதை பின்பற்றி நாம அந்த வழிபாடுகளை தொடரும் போது எத்தனையோ இன்னல்களையும் சிக்கல்களிலிருந்தும் விடுபட்டு ஒரு மங்களகரமான வெற்றி பாதையை நோக்கி ஒவ்வொருத்தருமே அடியெடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து நிச்சயமா பொய் இல்லை. சப்த கன்னிகள் அப்படின்னு சொன்னாக்கி நம்ம வந்து பிரம்ம சக்தி, அதாவது ஏழு சக்திகளில் இளைய சக்தி என் தாய் பிரம்ம சக்தி அப்படின்னு ஆதிபராசக்தி பார்வதி அம்மையால் அவங்களுடைய வாய்மொழியாக வந்த வார்த்தையில் உதித்த அந்த பிரம்மசக்தி அம்மா தான் ஃபர்ஸ்ட் வந்து கன்னி வழிபாடுல முதலிடத்துல இருக்காங்க. அதாவது பிரம்ம சக்தியை வித்மகை தேவர்நாய தீமகி தன்னோ பிராம்கி பிரசோதயாத். அடுத்ததா மகேஸ்வரி, அதாவது ஸ்வேத வர்ணாய வித்மகே குலகஸ்தாய தீமகி தன்னோ மகேஸ்வரி பிரசோதயாத். இவங்க வந்து சிவனுடைய படை தளபதி, படை தலைவின்னு சொல்லுவாங்க இல்லையா பெண்களுக்கு, அந்த அவங்க தான் மகேஸ்வரி அப்படின்னு வழிபாடு செய்யப்படுறாங்க. அடுத்ததாக முருகரை பற்றி வரக்கூடிய, அதாவது முருகருடைய சக்தி பெற்ற ஒரு கன்னி வழிபாடு அப்படின்னு சொன்னாக்கி சிகி வாகனாகி வித்மகே சக்தி ஹஸ்தாய தீமகி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். இவங்க வந்து முருகருடைய அதீத சக்திகளை பெற்றவங்க தான் இந்த கௌமாரி கன்னி அப்படிங்கிற ஒரு வழிபாடு. அடுத்ததாக ஸ்வேத வர்ணாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். இவங்க வந்து கிருஷ்ணருடைய விஷ்ணு பகவானுடைய ஒரு மிக பிரசித்தி பெற்ற ஒரு சிறப்பு பெற்ற ஒரு பெண் தெய்வம், ஒரு கன்னி தெய்வம் அப்படிங்கறதான் இந்த வைஷ்ணவி வழிபாடுங்கிறது. அடுத்ததான் நம்ம எல்லோருக்குமே ரொம்பவே அதீத சக்தி பெற்ற ஒரு இன்னைக்கு எல்லா இடங்களிலும் எல்லா நகரங்களிலும் இன்னைக்கு வந்து வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மங்களகரமான ஒரு தெய்வ சக்தி தான் வாராகி அம்மா. அவங்க வந்து இவங்க இவங்களுடைய வழிபாடு எப்படின்னா சியாமளாய வித்மகே ஹலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயா. இவங்க வந்து வாராகி, அதாவது நம்ம இப்ப ராஜராஜ சோழன்லாம் அந்த தஞ்சாவூர்ல வந்து அவர் தான் கோவில் அமைத்தது. அவருடைய படை தளபதியாக இருந்தவங்களே இவங்க வாராகி அம்மன் தான். இந்த அம்மனை வழிபாடு செய்துட்டு தான் அந்த ராஜராஜ சோழன் வந்து எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் சரி, போர் அப்படிங்கிற ஒரு விஷயங்களுக்கும் சரி, எல்லாவற்றிற்குமே இந்த அம்மாவை வழிபாடு செய்து செய்துட்டு அவர் போய் வெற்றி பெற்றதுதான் வழக்கம். அடுத்ததாக ஸ்வேத வர்ணாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகி தன்னோ ஐந்திரி இந்திராணி பிரசோதயா. இந்திராணி அப்படிங்கிறது வட இந்திய சைட்ல வந்து ஒரு புனிதமான ஒரு ஆறு நதியை, அதாவது ஒரு பெண் கன்னி நதியை வந்து அது குறிக்குது. ஸோ இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு நதி. இன்னைக்கும் ஒரு செல்வ செழிப்போட ஒரு புனிதமாக அந்த வட இந்திய பகுதிகளில் வலம் வருவதை நாம வந்து இன்னைக்கு காணலாம். அவங்க தான் இந்திராணி அப்படிங்கிற ஒரு கன்னி தெய்வ வழிபாடு. கிருஷ்ண வர்ணாய் வித்மகி சூலஹஸ்தாய தீமகி தன்னோ சாமுண்டி பிரசோதயாத். இந்த சாமுண்டி அப்படிங்கிறதுனாலே உடனே தெரியும் எல்லோருக்குமே. இவங்க வந்து துர்க்கை, பத்ரகாளியம்மா, அப்புறம் இசக்கியம்மா, இந்த மாதிரி பற்ற பெரிய ஒரு கொஞ்சம் கடுமையா இருக்கக்கூடிய, அதாவது கடுமைன்னா என்ன, அந்த அநீதியை கண்டு பொறுக்க முடியாம அவங்க வந்து அந்த அந்த அநீதியான விஷயங்களை எல்லாம் கடுமையாக எதிர்க்கக்கூடியவங்க, அது அதை வந்து எதிர்த்து வென்று ஜெயிச்சவங்க, அப்படிப்பட்டவங்க தான் இந்த சாமுண்டி அப்படிங்கிற கன்னி வழிபாட்டுல வரக்கூடியது. சோ இந்த இப்படி ஒரு ஏழு கன்னி சப்த மாதர்களுடைய இந்த கன்னி மாதா தெய்வங்களுடைய இந்த காயத்ரி நாமத்தை என்னைக்குமே நம்ம பாராயணம் செய்து நம்ம நம்ம வந்து வழிபாடு நடத்தும் போது நிச்சயமா அந்த ஏழு கன்னி தெய்வங்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் மங்களமா நம் இல்லத்தில் நிரப்பப்படும். அடுத்தவர்களை பற்றி குறை கூறுவதை நம்ம முழுவதுமாக நம்ம தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாம அடுத்தவர்களை ரொம்ப ஏளனமா கீழ்த்தரமா நம்ம நினைக்கவே கூடாது. என்னைக்குமே ஒருத்தர் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம முழுமையா நம்மளுடைய அவங்க நீ நிறைவா இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்களை, அவங்களுடைய நல்ல விஷயங்களை சொல்லி சொல்லி அவங்கள மேலும் மேலும் மேன்மைப்படுத்தணுமே தவிர கீழே தாழ்த்தக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து எல்லோருமே ஃபாலோ பண்ணிட்டோம்னா நிச்சயமா எந்த ஒரு நாமம் நீங்க பாராயணம் பண்ணினாலும் சரி, இறை பாராயணம் பண்ணாவிட்டாலும் சரி, இறைவனை ஒரு நிமிடம் நினைத்தா கூட அந்த இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா மங்களமா கிடைக்கும் அப்படிங்கிறது உறுதி.